savukku shankar கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் savukku shankar காவலர்களால் தாக்கப்பட்டு இருக்கிறார். அவர் கையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக savukku shankar தரப்பு வழக்கறிஞர் ஊடக பேட்டி ஒன்றில் இன்று குறிப்பிட்டிருந்தார். savukku shankar உயிருக்கு ஆபத்து என்றெல்லாம் செய்திகள் வெளிவருகின்றன. இதற்கு பதிலாக savukku shankar உள்ளிட்ட எந்த சிறை கைதிகளும் தாக்கப்படுவதில்லை. savukku shankar தாக்கப்பட்டார் என்ற செய்தியில் உண்மை இல்லை என சிறைத்துறை ADGP விளக்கம் அளித்துள்ளார். உண்மை நிலையை நாம் அறிய வேண்டும். சட்டப்படி கைது செய்யப்படும் ஒருவரை அடிப்பதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இல்லை. அப்படியே அடிக்க நேர்ந்தால் கைதியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பானவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். அதுபோன்ற காவலர்களுக்கு அரசு துணையாக வருமென்றாலும் எல்லா நேரங்களிலும் அடிக்கின்ற தவறிழைத்த காவலர்கள் தப்பித்துக் கொள்வது அவ்வளவு எளிதானது இல்லை. எனவே எல்லா நேரங்களிலும் காவலர்கள் கைது செய்யப்படக்கூடிய கைதிகளை அடிப்பது இல்லை. அதுவும் savukku shankar போன்ற நன்கு அறிமுகமான பத்திரிகையாளரை காவலர்கள் அடிக்க 1000 முறை யோசிக்க வேண்டும். பிறகு ஏன் சவுக்கு சங்கரின் விடயத்தில் வழக்கறிஞர்கள் அப்படி பேசுகிறார்கள்? ஏன் அவர் அடிக்கப்பட்டார் என செய்தியை பரப்புகிறார்கள் என்று நாம் அறிந்திட வேண்டும். அந்த அளவிற்கு savukku shankar பேட்டியில் உள்ள கருத்துக்கள் வன்மமாய் அமைந்திருக்கின்றன. காவல்துறையின் மூத்த அதிகாரியை தனிப்பட்ட முறையில் பொறுக்கி என்று விமர்சிப்பது, காவல்துறையில் பணியாற்றும் பெண்களை தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசுவது யாருக்கும் கடும் கோபத்தை உருவாக்கக்கூடிய ஒன்று. அந்த அளவிற்கு savukku shankar பேட்டியில் உள்ள கருத்துக்கள் வன்மமாய் அமைந்திருக்கின்றன. காவல்துறையின் மூத்த அதிகாரியை தனிப்பட்ட முறையில் பொறுக்கி என்று விமர்சிப்பது, காவல்துறையில் பணியாற்றும் பெண்களை தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசுவது யாருக்கும் கடும் கோபத்தை உருவாக்கக்கூடிய ஒன்று என்று அந்த வழக்கறிஞர்களே நினைக்கக்கூடும். ஒவ்வொருவருக்கும் குடும்பம் இருக்கின்றது, அவர்களை சுற்றிய சமூகம் இருக்கிறது. இதுபோல தனிப்பட்ட முறையில் விமர்சித்து அவர்களை அவமானப்படுத்துகிற பொழுது அவர்கள் தங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள்.
சவுக்கு ஒருவேளை அடிபடக்கூடிய அளவிற்கு பேசியிருக்கிறார் என்று அவர்களே கருதி இருக்கக்கூடும். எனவே சவுக்கின் முட்டியை பேர்க்காமல் காவலர்கள் விடமாட்டார்கள் என அவர்கள் உறுதியாய் நம்பக்கூடும். அது மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சியில் மர்மமான முறையில் மரணமடைந்த மாணவி ஸ்ரீமதிக்கு அநியாயம் இழைக்கப்பட்டது என தமிழ்நாடே பொங்கி எழுந்தபோது அந்த பள்ளிக்கு ஆதரவாக பேசிய போராளிதான் savukku shankar. மரணித்து போன அப்பாவி மாணவி ஸ்ரீமதிக்கு பரிவு காட்டாத அவர் அந்த பள்ளி முதலாளிக்கு பரிவு காட்டுகின்ற வகையிலே கழுத்து வரைக்கும் அவருக்கு கடன் இருக்கிறது என்று பேசியவர் savukku shankar. அப்பொழுது ஸ்ரீமதி மரணத்திற்கு உண்மை வெளிவர வேண்டும், குற்றமழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று எழுதிய சாவித்திரி கண்ணன் என்ற நேர்மையான பத்திரிகையாளர் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது தனது ட்விட்டரில் சாவித்திரி கண்ணனை போலீஸ் 2 மிதி மிதித்து உள்ளே தள்ள வேண்டும் என்று எழுதியவர்தான் savukku shankar. சாவித்திரி கண்ணன் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகையாளராக இருப்பவர். பத்திரிகை செல்வாக்கை பயன்படுத்தி இதுவரைக்கும் ஒரு ரூபாய் சம்பாதிக்காத நேர்மையானவர். சமூக அவலங்களுக்காக உண்மையாகவே குரல் கொடுக்கும் ஊடகவியலாளர். அவரை கைது செய்த காவல்துறை 2 மிதி மிதிக்க வேண்டும் என்ற வன்மத்தோடு எழுதிய savukku shankar இன்றைக்கு அதே சிறையில் அடைக்கப்பட்ட போது அவரும் மிதிக்கப்படலாம் என்று அவரது வழக்கறிஞர்கள் கருதுவது இயல்புதானே. ஏனென்றால் பத்திரிகையாளரை மிதிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு சரியாக யோசனை சொல்லியவருக்கு அவரே மிதிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கலாம் என்று அவரது வழக்கறிஞர்கள் கருதியிருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் சவுக்கு சங்கரை சிறைக்குள் தாக்குவதோ உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதோ அப்பட்டமான மனித உரிமை மீறல். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சவுக்கு கைதேர்ந்த ஒரு ஊழல்வாதி. திமுகவை எதிர்ப்பதற்காக அண்ணா திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு கோடி கோடியாக பணம் வாங்கினார் என்று நடுநிலை ஊடகவியலாளர்கள் அடித்துச் சொல்கிறார்கள். அவர் மதவெறி கொண்ட பாஜகவையும் தனக்கு தேவை இருந்தால் கூச்சம் நாச்சம் இல்லாமல் ஆதரிக்கக்கூடியவர். இன்றைக்கு காவல்துறை அலுவலர்களை இவ்வளவு விமர்சிப்பதற்கும் திமுகவிடம் கடுமை காட்டுவதற்கும் இவருக்கு தெளிவான உள்நோக்கம் உண்டு. இவருக்கு சமூக நோக்கம் என்பது கொஞ்சம் கூட இல்லை. மாறாக விமர்சிக்கப்படுபவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வந்து லாபம் அடைவதற்காகத்தான் என்று நடுநிலை ஊடகவியலாளர்கள் உறுதியாக கூறுகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக காவல்துறை சட்டத்தின் வழியாகவே இவரை கையாள வேண்டும்.
savukku shankar தவறு செய்திருந்தால் சட்டத்தின் துணை கொண்டு தண்டிக்க வேண்டும். மாறாக அவரது உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்க முயலக்கூடாது. அப்படி செய்யாது என்றே நாம் நம்புகிறோம். அதற்கு வழி இல்லை என்றே நாம் கருதுகிறோம். சவுக்கு சங்கரின் உயிருக்கு பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.